வணக்கம். இன்னைக்கு நாம நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு சத்விசார உரையிலிருந்து சில விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, Vallalar இன் போதனைகள் பத்தி.
ஆமா, குறிப்பா வந்து அறிவுனா என்ன, நம்ம மனச புலன்களை எப்படி கட்டுப்படுத்துறது, அப்புறம் உண்மையான அமைதி ஞானமடைய Vallalar என்ன வழிகாட்டுறார், இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் தேடலாம்.
கண்டிப்பா. இதுல நிறைய சுவாரஸ்யமான கருத்துகள் இருக்கு. முதல்லயே பாத்தீங்கன்னா அறிவோட தன்மை பத்தி ஒன்னு சொல்றாங்க.
என்னது அது?
அறிவுக்குன்னு ஒரு நிறம் இருக்காம், தூய வெண்மை.
ஓ, வெண்மையா? ஆமா, அது சரஸ்வதி தேவியோட வெண்ணிற ஆடை. Vallalar கொடியில கூட முக்கால் பங்கு வெண்மை இருக்கும்னு சொல்றாங்களே, அது ஒரு குறியீடா?
குறியீடுதான். ஆனா அதுக்கு மேலையும் அர்த்தம் இருக்கு. வெண்மைங்கிறது வந்து ஒரு தூய்மை, ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட ஆற்றல், அதை குறிக்குதுன்னு இந்த உரை சொல்லுது.
எப்படி? ஒரு உதாரணம்?
இப்போ சூரிய ஒளிய ஒரு லென்ஸ் வச்சு குவிச்சா அது எப்படி எக்தம் வெண்மையா சக்தியா மாறுது?
ஆமாமா.
அது மாதிரி கலப்படம் இல்லாத ஒருமுகப்படுத்தப்பட்ட ஞானத்தோட நிலைதான் வெண்மை. அது வெறும் நிறம் இல்ல, ஒரு தன்மைன்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்படியா? சரி, அப்போ இந்த தூய அறிவு அடையணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு முயற்சி பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்றாங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஆன்மீக வழியில போகணும்னா உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி தான் முக்கியம். இது வந்து யாரும் நமக்கு கொடுக்க முடியாது.
நம்ம தான் பண்ணணும்.
ஆமா, உலக விஷயங்கள் மேல இருக்கிற பற்று, பாசம், நட்பு இந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு உள்ள இருக்கிற அந்த ஜோதிய, பரஞ்சோதிய பற்றிக்கணும்னு வழிகாட்டுது.
கருத்தினாலே கருதி அப்படின்னு ஒரு வரி வருது. மனே உண்மையான அன்போட கவனத்தை செலுத்தணும்னு நம்ம எண்ணங்களோட வலிமையை காட்டுதா அது?
சரியா சொன்னீங்க. எண்ணங்களுக்கு அவ்ளோ சக்தி இருக்கு. எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆக முடியும்னு சொல்ற மாதிரி. சரி, அடுத்து நம்ம உடம்பையும் சுவாசத்தையும் எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
இந்த உடல் பஞ்ச பூதங்களால ஆனது. ஆனா நம்ம ஆற்றல் வந்து புலன்கள் வழியா வீணாகிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றாங்க.
அந்த அஞ்சு ஓட்டைப்பானை உதாரணம் தானே, தண்ணி நிக்காதுன்னு. அப்போ இந்திரிய ஒழுக்கங்கிறது ஆற்றலை சேமிக்கவா?
கண்டிப்பா, அதுதான் விஷயம். கவனமா பாக்கறது, தேவையில்லாததை கேட்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்க ஆற்றலை சேமிக்கும்.
சரி.
அந்த ஆற்றலை சேமிச்சாதான் உள்நோக்கி திருப்ப முடியும். இதுக்கு ரொம்ப முக்கியமான கருவி வந்து நம்ம சுவாசம், அதாவது வாசி.
சுவாசத்தை கவனிக்கிறது மனசை ஒருமுகப்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க புருவ மத்தி சித்சபைன்னு ஒரு இடம் சொல்றாங்களே, அதுக்கு என்ன முக்கியத்துவம்?
ஆமா, அந்த புருவ மத்திங்கிறது ஆன்ம பிரகாசம் வெளிப்படக்கூடிய ஒரு மையம்னு Vallalar சொன்னதா இந்த உரை சொல்லுது.
ஓ,
அந்த வாசிய, அதாவது சுவாசத்தை கட்டுப்படுத்தி அந்த இடத்துல கவனத்தை வைக்கும்போது உள்நிலை அனுபவங்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு வாசல் மாதிரி.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த பயிற்சிகளை செய்யறதுக்குன்னு ஏதாவது நேரம் இருக்கா? அதிகாலையில நல்லதுன்னு சொல்லுவாங்க, இங்க ஏதாவது குறிப்பா சொல்றாங்களா?
ம் இருக்கு. Vallalar சொன்னதா ஒரு தகவல். அதிகாலை மூணு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும், அப்புறம் ராத்திரி பதினொன்னிலிருந்து ஒரு மணி வரைக்கும்.
ஓ, என்னவா அந்த நேரத்துல?
அமுதக்காற்று வீசும் நேரம்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல பிரபஞ்ச ஆற்றல் தியானத்துக்கும் இந்த மாதிரி உள்நிலை பயிற்சிகளுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்னு ஒரு கருத்து. இது ஒரு நல்ல டிப்ஸா இருக்கே. தொந்தரவும் கம்மியா இருக்கும் அந்த நேரத்துல.
ஆமா, அதுவும் ஒரு காரணம். சரி, அப்போ முயற்சி, புலனடக்கம், சுவாசம், நேரம் இதெல்லாம் வச்சு அடைய வேண்டிய கடைசி இலக்கு என்ன? இந்த உலகத்தோட உண்மை நிலை என்னவா?
ஆமா, அது முக்கியம்.
நாம பாக்குற இந்த உலகம் நிலையற்றது, ஒரு தோற்றம்தான். நாம தூங்கும்போது இந்த உலகம் நமக்கு இல்லாம போயிடுது இல்லையா?
ஆமா.
அப்போ எது உண்மை? நமக்கு உள்ள இருக்கிற அந்த உணர்வு நிலைதான். இறுதி இலக்கு என்னன்னா, பயம், நோய், முதுமை, மரணம் இதையெல்லாம் தாண்டி ஒரு ஒப்பற்ற சாகாவரம் பெற்ற தேகத்தை பெறுவது.
சாகாவரம் பெற்ற தேகமா? இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கே. கடைசியா அந்த ஆனந்தமய கோசம்னு சொன்னீங்களே, நெற்றி பகுதி, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமா. அந்த ஆனந்தமய கோசம் அதுதான் இந்த உயர்ந்த நிலைக்கு ஒரு திறவுகோல் மாதிரி. Vallalar நேரடியா நம்ம கவனத்தை அங்க செலுத்த சொல்றதா இந்த உரை சொல்லுது. எல்லா ரகசியமும் அங்கதான் இருக்குன்னு ஒரு கருத்து.
ஓ, அப்படியா? ஆக மொத்தத்துல இந்த உரையாடலோட சாரம் என்னன்னா, உண்மையான தேடலும் சரி, அனுபவமும் சரி, நமக்கு உள்ளதா இருக்கு.
ஆமா.
அதுக்கு நம்மளோட முயற்சி, புலன்களை அடக்கி ஆற்றலை சேமிக்கிறது, சுவாசத்தை கவனிக்கிறது, உள்ளே இருக்கிற ஒளிய பற்றிக்கிறது, இதெல்லாம் கருவிகள்.
சரியா சொன்னீங்க. அந்த அமுத காற்று நேரம் ஒரு போனஸ் மாதிரி.
ஆமா, இது ஒரு முழுமையான உள்முக பயணம் மாதிரி தெரியுது.
கண்டிப்பா. இது ஒரு படிநிலையான பாதை. சரி, இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
ம், கேளுங்க.
நம்ம நெற்றி பகுதியில அந்த லலாடஸ்தானம்னு சொல்ற இடத்துல கோடிக்கணக்கான விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது. சும்மா யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க முழு கவனத்தையும் தொடர்ந்து அந்த இடத்துல குவிக்க முயற்சி செஞ்சா என்ன மாதிரி புதிய திறன்கள் அல்லது உணர்வுகள் உங்களுக்குள்ள வெளிப்படலாம்னு நினைக்கிறீங்க? ஒரு சிந்தனைக்கு தான்.